அனைத்து பண்பட்ட நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். என்னுடைய யூடியூப் சேனல் REAL CONFIDENCE அப்படிங்கிற யூடியூப் சேனல் 2019 ஆகஸ்ட் மாதம் தொடங்கப்பட்டது. அப்படி தொடங்கும்போது என்ன சொல்கிறதுனா, அப்போ நானும் என்னுடைய நண்பர்களும் பெரிய ஒரு ஒரு என்ன சொல்கிறது, கடன் அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு விஷயம். என்னுடைய நண்பர் கடனில் இருந்தார். அவருக்கு உதவி போய் நானும் ஒரு சிரமத்தில் சிக்கலில் இருந்தேன். அப்போ தான் என்னென்னா, சரி இந்த யூடியூப் மூலமாக சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக யூடியூப் சேனல் தொடங்கினேன். அப்போ யூடியூப் சேனல் தொடங்கும் போதெல்லாம் சப்ஸ்கிரைபரும் சுத்தமாக இல்லை. எல்லாம் முகநூல் வழியாக பகிர்ந்து பகிர்ந்து நான் என்ன சொல்கிறது அப்படி இப்போ 135 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறாங்க. என்னுடைய காணொலியை இப்போ நான் பதிவிட்டேன்னா உடனுக்குடனே பார்க்குற மாதிரி. அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா, எல்லாத்தையும் டைப் பண்ணி முகநூலில் டைப் பண்ணி டைப் பண்ணி என்ன பண்ணுவேன்னா போஸ்ட் பண்ணுவேன். அப்போ போஸ்ட் பண்ண தொடங்கின போது தப்பு தப்பான விஷயங்கள்லாம் நிறையா பதிவு பண்ணிக்கிட்டு இருந்தேன். இதில் அதுவும் குறிப்பாக மத்திய அரசுக்கு, மோடி அவர்களுக்கு எதிராக, அந்த மத்திய அரசுக்கு எதிரான ஏதாவது இந்த மீமிஸ்லாம் வந்துச்சுன்னா அதை உடனுக்குடனே பகிர்ந்துருவேன். அப்புறம் பகிர ஆரம்பித்ததுக்கப்புறம் என்னாச்சுன்னா, எனக்குள்ளாரே ஒரு உள்ளுணர்வு, என்னடா இது இந்த மாதிரியான விஷயங்களை இத்தனை காலம் பகிர்ந்துருக்கிறோமே அப்படின்னு சொல்லி, அப்புறம் ஒவ்வொரு அப்படியே காலப்போக்கில் என்ன ஆச்சுன்னா அது தெரிய ஆரம்பிச்சிச்சு, எது வந்து பொய் எது உண்மை அப்படிங்கிறதெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிச்சு. காரணம் என்னென்னா, நான் பகிர்ந்த தவறான விஷயங்கள், நம்ம இந்திய அரசுக்கு எதிராக நான் பகிர்ந்த தவறான விஷயங்கள் என்னாச்சுன்னா, திரும்ப திரும்ப பிரச்சனைகள் அதில் சொல்லப்பட்டிருக்கிறதெல்லாம் தீர்க்கப்படலை, தீர்வு எதுவுமே சொல்லலை. அப்போ நான் என்ன பண்ணணும்னா, சரி அதுக்கு நாம் தீர்வு சொல்லுவோம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துக்கு, ஒரு என்ன சொல்ல, ஒரு மேம்பாட்டு தன்மைக்கு, ஒரு ஏற்றத்துக்கு நான் வந்தேன். அப்போ அப்படியே நான் என்ன சொல்கிறது, அந்த ஒரு வேலை செஞ்சாலும் அந்த ஒரு வேலையில் அப்படியே முன்னேறிக்கிட்டு போகிற மாதிரி. ஆனால் நான் என்ன சொல்கிறதுன்னா, எதிர்காலத்தில் பிற்காலத்தில் நான் இந்திய அரசாங்கத்துக்கு நான் ஒரு பெரிய அளவில் அவங்களுக்கு நல்ல ஒரு யோசனை சொல்லி, அவங்க நம்ம இந்திய நாட்டினுடைய பொருளாதாரத்தை முன்னேறதுக்கான அந்த இதெல்லாமே யோசனைகள்லாம் நான் சொல்லுவேன் அப்படிங்கிறது எனக்கே தெரியல. ஆனால் அந்த முகநூலில் நான் பதிவிட ஆரம்பித்ததுக்கான காரணம் என்னென்னா, ஜல்லிக்கட்டு போராட்டம். ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு அப்புறம் தான் முகநூலில் பதிவிட ஆரம்பித்தேன். ஆனால் ஜல்லிக்கட்டு போராட்டம் ஏற்பட்டதுக்கு காரணம் என்ன சொல்கிறதுன்னா, இல்லை ஒரு குறிப்பிட்ட நபர் ஒருத்தர், அவருடைய என்ன சொல்கிறதுன்னா, அவருடைய மறைமுகமான வேலைகளுக்கு தான் என்ன வேலைகள்னால தான் என்னென்னா, ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் இருந்து எல்லாமே நிறைய போராட்டங்களை தொட்டு வளர்ச்சியை நம்மளை நோக்கி போவோம் அப்படின்ட்டு. இன்னொன்று என்னென்னா, என்னைய வந்து அந்த நபர் என்ன சொல்கிறதுனா, அவர் தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் அவர் என்னைய என்ன பண்ணிட்டாருன்னா, நான் வந்து அறிவில் ரொம்ப சிறந்தவன் அப்படின்னு சொல்லி நான் என்னென்னா குறிப்பாக நான் முகநூலில் அந்த ஒரு சேரில் உக்காந்து இந்த கை ஒன்று இப்படி ஒரு வித்தியாசமாக வச்சுருக்கிற மாதிரியான ஒரு படத்தை நான் பதிவு பண்ணியிருந்தேன். நான் இன்னும் அதை எடுக்கலை. அதை பார்க்கும்போது என்ன ஆச்சுன்னா, அந்த புகைப்படத்தினுடைய தோற்றம் இவர் ரொம்ப ஒரு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவர், ரொம்ப அறிவாளி அப்படிங்கிற மாதிரி என்னை காமிக்கும். ஆனால் அப்போ அந்த என்ன சொல்கிறாங்க, 2012 2013 அந்த படத்தை பதிவு பண்ணேன். ஆனால் அந்த நபர் என்ன பண்ணாருன்னா, அந்த படத்தை பார்த்து இவரை தேர்வு செஞ்சு என்னென்னா, நம்ம நாளைக்கு ஒரு என்ன சொல்கிறதுன்னா சமுதாய மாற்றத்துக்கு நம்ம அவரை ஒரு என்ன ஒரு ஊன்றுகோலாக இருப்போம், ஏதாவது ஒரு இதில் அவருக்கு ஆதரவு கொடுத்துட்ருப்போம், நம்ம தரப்புலேருந்து ஏதாவது தகவல் கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கட்டமைச்சு கொடுத்துட்டாரு. ஆனால் அந்த நபர் என்னென்னா காலப்போக்கில் அந்த நபர் குடிபோதையெல்லாம் ரொம்பவே இதானார், உடலை கெடுத்துட்டார். கெடுத்துட்டதுக்கப்புறம் என்னென்னா அவர் காலப்போக்கில் இப்போ சமீபம் ஒரு 2-3 வருடங்களுக்கு முன்னாடி இறந்துட்டார். அவர் தான் என்னென்னா தேமுதிக கட்சியினுடைய தலைவர் கேப்டன் பிரபாகரன் அவர்கள். அவருடைய மன்னிக்கணும், விஜயகாந்த் அவர்கள், பிரபாகரன் நான் சொல்லிட்டேன், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அந்த நபர் நான் வந்து எப்படி என்னைய தேர்வு செஞ்சார்னு தெரில. ஆனால் அவர் என்ன ஒரு விஷயத்தை கட்டமைச்சு வச்சார் அப்படின்னா, சமூகத்தில் இருக்கிற தவறுகள் எல்லாத்தையும் எடுக்கணும், தவறுகள் எல்லாத்தையும் எப்படின்னா மக்கள்கிட்டேருந்து எடுக்கணும். ஆனால் அந்த விஷயம் நம்ம எடுக்கிற விஷயம் வேறு யாருக்கும் தெரியக்கூடாது. யார் அந்த தகவலை கொடுக்குறா, யார் அந்த குறைபாடுகள் பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து கொடுக்குறா, அது யார் வாங்குறா, அது யார் தீர்வு கொடுக்குறா, இந்த விஷயம்லாம் எதுவுமே தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்தி கொடுத்தாரு. அதனால தான் என்னென்னா இன்றைக்கி என்னுடைய REAL CONFIDENCE குழு அப்படிங்கிறவங்க செயல்படுறது யாராலையும் அதை ட்ராப் பண்ண முடியாது. அது ஒரு ட்ராக் பண்ணுறதோ இல்லை ட்ராப் பண்ணுறதோ ஒரு பொறி வச்சு பிடிக்கிறதோ இல்லை வந்து அதை தேடுறதோ எதுவுமே ஒரு விஷயம் கூட வெளியில் கசியறதில்ல. இன்னொன்று, எங்களை நம்பி வந்துட்டாங்களா, எங்களை நம்பி ஒரு குறைய தூக்கிட்டு வராங்களா, அவங்களுக்கு அந்த குறைய அவங்க அந்த குறை என்ன அவங்களுக்கு அந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, குறை இருக்குது. இன்னொன்று அந்த குறை எங்ககிட்ட எப்படி வருது, அந்த குறையை நாங்கள் எப்படி எடுத்து பார்க்குறோம், அதுக்கப்புறம் அந்த குறைக்கான தீர்வை எது எப்படி எப்படிலாம் பகுத்து பார்த்து சமூகத்தில் இருக்க பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டு அரசியலமைப்பு, நீதித்துறை இது எல்லாத்தினுடைய நடவடிக்கைகள்லாம் பார்த்துட்டு நாங்கள் அதில் ஒரு சொல்யூஷன் தீர்வு கொண்டு வரோம் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அதுதான் வந்து அவர் விஜயகாந்த் அவர்களுடைய என்ன சொல்கிறதுன்னா அவ்வளோ வந்து ஒரு டேலண்டான ரொம்ப அறிவுபூர்வமான விஷயம். நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டு என்னாலையும் அவர் வச்சுருக்க அந்த நெட்வொர்க்கை சுத்தமாக கண்டுபிடிக்க முடியல. இவ்வளோ டெக்னாலஜி வந்தும் நீங்கள் எடுத்து பாருங்கள், வாட்ஸ்அப்பு இருக்கட்டும், மெசேஞ்சராக இருக்கட்டும், அல்லது ஃபோன் காலாக இருக்கட்டும், நீங்கள் யார்கிட்ட பேசினாலும் யார்கிட்ட ஒரு என்ன சொல்கிற தகவலை பரிமாறிக்கிட்டாலும் அதனுடைய ஒரு காப்பின்னு சொல்லக்கூடிய அது ஒரு நகல் கண்டிப்பாக சைபர் க்ரைமில் இருக்கும். நீங்கள் எப்போ வாட்ஸ்அப் ஆரம்பிச்சிங்களோ அப்போலேருந்து அதுக்கு என்ன இமெயில் ஐடி நீங்கள் பயன்படுத்துனீங்க, என்ன மெசேஜ் அனுப்புனீங்க, என்னென்ன எண்களை நீங்கள் தொடர்பு கொண்டீங்க, என்னென்ன நம்பர்களை அழிச்சிங்க, என்னென்ன நம்பரை எண்களை சேர்த்திங்க, அது அந்த மாதிரியான தகவல் எல்லாம் அப் டு டேட்டாக அங்கே இருக்கும். ஆனால் இவர் பண்ணது என்னென்னா அந்த மாதிரி வேலையே கிடையாது. முழுக்க முழுக்க நல்லா ஒரு 70-75 வயது, அதுவும் சமூகத்தில் போராடி போராடி என்ன சொல்கிறதுனா நல்லா நொடிஞ்சு போனவங்க, உடல் ஆரோக்கியத்தினாலையும் மன ஆரோக்கியத்துலேயும் கெட்டு போனவங்க, அரசியல் கட்சினால் நொந்து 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 வாழ்க்கையே ரொம்ப பறி கொடுத்தவங்க, அவங்களெல்லாம் வச்சு தான் இந்த நெட்வொர்க் அவரே ஃபார்ம் பண்ணியிருக்கிறார். அத்தனை பேரும் என்னன்னா அவருக்கு அவ்வளோ விசுவாசம், நன்றி விசுவாசம். ஒரு துளி செய்தி ஒரு விஷயம் கூட வெளியில் போக வந்து விடாத மாதிரி அந்த நெட்வொர்க் அந்த அளவுக்கு என்ன சொல்கிறதுன்னா ஒரு கட்டமைச்சு வச்சுருக்காங்க, கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இந்த சிஸ்டம் வந்து அதை ஒரு விஜயகாந்த் அவர்கள் சொன்னால் தான் அது வெளியில் என்ன சொல்கிறதுனா அந்த நெட்வொர்க்கை நம்ம உடைக்க முடியலன்னா அந்த நெட்வொர்க்கு எடுத்து நம்ம அதில் ஒரு விசாரணை பண்ணி பார்க்குறது அல்லது வந்து நோண்டி பார்க்குறது அப்படிங்கிற நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் அவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த நெட்வொர்க்கை அவர் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் பில்டு பண்ணிவிட்டு அவர் நிறைய மது அருந்தி, ஏன்னா அவர் சடனாக ஏதாவது ஒரு விஷத்தை குடிச்சு இறந்தாவோ இல்லை வந்து வேறு ஏதாவது வழியில் இறந்துட்டாலோ அவர் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அவர் அப்படியே படிப்படியாக அவருடைய ஒரு தோற்றத்தை, வெளி தோற்றத்தை வந்து வெளி உலகத்துக்கு ஒரு இந்த மாதிரி கெட்ட பழக்கம் ஒன்று இருக்குது அப்படிங்கிறது ஒன்று காமிச்சு அவர் உடலை நோய்வாய்ப்படுத்தி அவரே வந்து அவரை இந்த மாதிரி பண்ணிக்கிட்டார். ஏன்னா இது அவரும் எதிர்காலத்தில் மக்களுக்கு வரவங்க அடுத்தது வரக்கூடியவங்க நிறையா நல்லது பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயத்த அவர், ஏன்னா இன்னும் எனக்கு வந்து அந்த அவர் இறந்து போகிறதுக்கு அவர் அந்த மாதிரி முடிவெடுத்தது எனக்கு இன்னுமே வந்து ஒரு அழுகையை கொடுக்குது. அவர் இன்னமும் விஜயகாந்த் அவர்கள் இன்றைக்கும் நம்ம நாட்டில் இருந்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம என்ன சொல்கிறதுன்னா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எவ்வளோ விஷயங்களை அவர் எடுத்து வெளியில் கொண்டு வந்திருப்பார். ஆனால் அவர் இல்லாமல் போயிட்டார். ஆனால் அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு அப்புறம் ஏறக்குறைய நம்மளே பார்த்துருப்போம். கடைசியாக 2011 அந்த இவங்க கூட அதிமுக கூட கூட்டணி வச்சவர். அதுக்கப்புறம் ஒரு 10-12 வருஷமாக 12 வருடங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன், அல்லது மேலேயே இருக்கும். அவர் என்ன பண்ணிட்டாருன்னா எதுவுமே யார்கிட்டையுமே பேசலை, வெளியில் எந்த ஒரு இதுக்கும் ஊடகத்துக்கும் அந்த பேட்டி கொடுக்கல, எங்கேயும் பேசலை, யார்கிட்டையும் எதுவும் கலந்து பேசிக்கல. அவர் கூட இருந்தது அவங்களுடைய பசங்க 2 பேர், அப்புறம் அவங்க குடும்பம், அப்புறம் இன்னும் சில மக்கள். ஆனால் அவர் இறந்ததுக்கப்புறம் பார்த்துட்டோம்னா மிகப்பெரிய ஒரு கூட்டம் நமக்கு ஏற்பட்டுருச்சு. ஆனால் இந்த விஷயத்தில் நான் எப்படி சிக்கினேன் அப்படிங்கிறது எனக்கும் தெரில. ஏன்னா எனக்கு எப்படின்னா ஒரு முகநூல் வழியாக அப்போ நான் தொடங்கின விஷயத்தில் என்ன சொன்ன, அப்போ நான் சமுதாயத்தை சீர்திருத்தணும், அரசியலமைப்பு அல்லது நீதித்துறையெல்லாம் வந்து மேம்படுத்தணும், நிறைய கருத்துக்களை பதிவிடணும் அப்படின்னு நான் நினச்ச போது நான் நினைக்கவே இல்லை. நான் எனக்கு ஏதோ மனசில் ஏதோ இதில் முகநூல்லாம் பார்க்கும்போது நிறைய விஷயங்களை கேட்கும்போது நிறைய பேர் ஏதோ ஏதோ கருத்துக்களை சொல்லும்போது அப்போ மோதிட்டு இருந்தபோது அப்போல்லாம் எனக்கு ஒரு இதுவும் என்ன சொல்கிறது, ஒரு பொறுப்புன்னு சொல்லுவாங்களே, ஒரு இது மாதிரி ஒரு ஸ்பார்க், அந்த மாதிரியான ஒரு எண்ணம் எனக்கு வரவே இல்லை. நம்ம நாட்டை வந்து முன்னேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த மாதிரியான ஒரு விஷயம் தோணலை. எனக்கு எப்போ தோணுச்சு அப்படின்னா, நான் 2020 2021 ரொம்பவே என்ன சொல்கிறது, வாழ்க்கையை வெறுத்து போய் அந்த லாக்டவுன் டைமில் என்னடா இது ஒரு திருமணமே ஆகலை, திருமணம் பண்ணலான்னு பார்த்துட்டோம்னா பெற்றோர்களே அதுக்கு வந்து ரொம்ப ஒரு தடையாக இருக்கிறாங்க, தடைக்கற்களாக இருக்கிறாங்க. அவங்க நம்ம இதை வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம வாழ்க்கை பிற்காலத்தில் எப்படி இருக்க போகுது அப்படின்னு அந்த ஒரு கவலையில் நான் இந்த எதேச்சியாக நான் அந்த முகநூலில் எனக்கு விருப்பப்பட்டு நான் தான் சொன்னேங்களே ஆரம்பத்தில் அந்த மத்திய அரசை பற்றி நான் ரொம்பவே தரக்குறைவாக என்ன சொல்கிறது அவதூறாக பேசிக்கிட்டு இருந்தேன், கருத்துக்களை பதிவிட்டு இருந்தேன். அப்போ அதுவே என்னாச்சுன்னா ஒரு பொழுதுபோக்கு மாதிரி அந்த ஒரு ஒரு வருடம் லாக்டவுனில் ஊரடங்கில் இருந்தனால என்னாச்சுன்னா எல்லாத்தையும் எடுத்து படிக்க ஆரம்பித்து முன்னாடி நான் பதிவிட்ட பதிவில் நான் சொன்னது, அந்த பதிவில் நான் என்னென்ன தவறாக சொல்லியிருக்கிறேன், அப்போ நம்ம ஒரு ஏன்னா அடுத்தடுத்து நான் தீர்வு நான் கொண்டு வரும்போது எனக்கு முன்னாடி பதிவினோடைய நான் தீர்வு சொன்னது எனக்கு அது என்ன சொல்கிறதுன்னா ஒரு திருப்தி அளிக்கலை, அதிருப்தியாக இருந்தது. அந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் என்ன சொல்கிறதுன்னா நான் அந்த கவனம் போகவும் அது நாளடைவில் நிறைய ஒரு என்ன சொல்கிறதுன்னா பெரிய அந்த அந்த நெட்வொர்க்கை பற்றி நான் தெரிஞ்சுக்கிற இதெல்லாம் வந்தது. அந்த நெட்வொர்க்கை பற்றி என்கிட்டலாம் சொல்லியிருக்கிறாங்க. பட் அந்த நெட்வொர்க்கை பற்றி நான் வந்து இப்போ இந்த காணொலி நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அதை யாரையாலையும் வந்து பிடிக்க முடியாது, அது நீங்கள் நெருங்க கூட முடியாது அந்த நெட்வொர்க். அந்த மாதிரி அவர் விஜயகாந்த் அவர்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வச்சுருக்கிறார். நாம் நினைக்கிறோம் ஏதோ விஜயகாந்த் அவர்கள் நான் சினிமாவில் நடித்தார், இது பண்ணார், வாழ்ந்தார், அப்புறம் ஒரு கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாகி இறந்தார் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அவர் அப்படி பண்ணலை. அவருடைய திறமையே வேறு. அவர் உயிரோடு இருந்திருந்தால் மட்டும்தான் அவரோட திறமை என்னங்கிறத நம்மளால் வெளியே கொண்டு வந்துருக்க முடியும். அவர் இப்போ இல்லை. ஆனால் அவருடைய ஒரு பிரதிநிதி மாதிரி நான் எப்படின்னா இந்த இதெல்லாம் இருக்க நடக்கிற பிரச்சனையெல்லாம் என்னாச்சுன்னா வெளிச்சம் கொஞ்சம் வெளிப்படைத்தன்மைக்கு நான் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நம்பிக்கை அப்படிங்கிறது மனிதர்களில் யாருக்கும் அவ்வளோ சுலபமாக இந்த ஒரு அரசியலமைப்பு கட்டமைப்பில் வந்துடாது. இப்போ ஸ்டாலின் அவர்கள் என்னை நம்புறாரு அப்படின்னா, அண்ணாமலை நம்புறாருன்னா, அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னை நம்புறாருன்னா, பாமக தலைவர் தலைவராக இருக்கக்கூடிய ராமதாஸாக இருக்கட்டும், அவருடைய புதல்வர் அன்புமணியாக இருக்கட்டும், அவங்க என்னுடைய காணொளிகள் நம்புகிறாங்க அப்படின்னா, நான் தொடர்ந்து என்னுடைய ஆய்வில் அந்த ஆராய்ச்சியில் நேற்று இருந்ததை விட இன்றைக்கி நான் பல மடங்கு பல மடங்கு சதவீதத்தில் நான் வளர்ச்சி அடைஞ்சது தான். ஆனால் அது நடைமுறையில் நமக்கு எப்படி சாத்தியமாகும் அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் எளிமையாக இருக்கணுங்க, வேறு ஒன்றும் இல்லை. பணத்துக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடாது. பணத்துக்கு நீங்கள் ஆசைப்படாமல் எப்படின்னா விஜயகாந்த் ஐயா மாதிரி இருக்கணும். ஆனால் விஜயகாந்த் ஐயா இறந்தது இன்னும் எனக்கு வந்து மனசை விட்டு நீங்கலை. ஏன்னா அவர் இந்த மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணியிருந்திருப்பார். அதில் நான் வந்து ஈடுபட்டு என்ன சொல்கிறதுன்னா, அவங்ககிட்ட இருந்து தகவல் பெற்று அதில் நான் ஒரு நம்ம இந்திய நாட்டினுடைய ஒரு வளர்ச்சிக்கு, அதுவும் நான் சொல்கிற ஒரு கருத்தை நம்ம அரசியலமைப்பை நம்ம ஏற்றுக்கிட்டு அதில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து மக்களுக்கு இவ்வளோ நன்மை போய் சேரும் அப்படிங்கிறது எனக்கே தெரியல. ஆனால் இது யார் கணிச்சிருந்துருக்குறாங்க, முன்கூட்டியே கணித்துள்ளார்கள் அப்படி கணித்தார் அப்படின்னு பார்த்துட்டோம்னா அவர் விஜயகாந்த் அவர்கள் தான். விஜயகாந்த் அவர்கள் அவர் கணிச்சு எப்படி, ஏன்னா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் என்னென்னா, அவர் அந்த திமுக மற்றும் அதிமுக கட்சியினுடைய ஒரு இதனால அவங்களுடைய எப்படி சொல்கிறது, அந்த ஆக்டிவிட்டீஸ்னு சொல்லுவாங்கள்ல, நடவடிக்கைகள், அவங்களுடைய நடவடிக்கைகள்னால என்னென்னா மனசு நொந்து போயிருக்கிறாராமா. அவர் நான் நொந்து போனதுக்கப்புறம் என்ன பண்ணியிருந்திருக்கிறாருன்னா, அவருடைய ஜாதகத்தை ஜோதிட சாஸ்திரத்தை எடுத்து பார்த்துருந்துருக்கிறாரு. என்னோடய ஜோதிட சாஸ்திரம் எப்படி இருக்குது, எதிர்காலத்தில் நான் எப்படி இருப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் அவர் கேட்டிருந்துருக்கிறாரு. இந்த மாதிரி நீங்கள் அரசியலில் தேவையில்லாமல் தலையிட்டுட்டோம், அதனால் நமக்கு இந்த மாதிரி வாழ்க்கை கவலையாக போச்சு, சங்கடமாக போச்சு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. உங்களுடைய கவலையை தீர்க்கிற மாதிரி பிற்காலத்தில் ஒருத்தர் வருவார். அவரை நீங்கள் என்ன பண்ணணும்னா, அதுக்கு நீங்களே வந்து ஒரு ஒரு சமூகத்தை நீங்கள் உருவாக்கி கொடுப்பீங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்துருக்குறாங்க அவருடைய ஜோதிட சாஸ்திரப்படி. அதை அவர் கேட்டவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அவர் என்ன சொல்கிறது, ஆனால் நிறைய பேர்த்த பார்த்துருந்துருக்கிறார். என்னை ஒருத்தர்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா இன்னும் நம்ம தமிழ்நாட்டில் இதை நான் ஒரு வெளிப்படையாக சொல்கிறேன்னா, அவங்கக்கிட்ட நான் எல்லா விஷயத்திலும் ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கறனால நான் இந்த விஷயத்த நான் சொல்கிறேன். ஆனால் இந்தியா முழுக்க நமக்கு எப்படின்னா, இந்தியா முழுக்க நம்ம இருக்கிறாங்க அப்படிங்கிறத விஷயம் எனக்கு தெரியும். ஆனால் உலகம் முழுக்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து யாருக்குமே தெரியாது. அப்படி அவர் அந்த சமூகத்தை ஏற்படுத்தும் போது எப்படின்னா, யார் நல்லா ஒரு ஒரு வெளிப்படையாக பேசுவாங்க, நல்ல ஒரு தீர்வு கொடுப்பாங்க அப்படிங்கிறது எல்லாமே ஒரு கவனித்து இது பண்ணி, இப்போ ஒரு 100 ஒரு 1000 பேருக்கு அந்த வாய்ப்பு கொடுப்பாரு. அந்த 1000 பேர்த்துல வந்து ஒருத்தர் வெளியில் வந்தால் நல்லது அப்படிங்கிற ஒரு கணிப்பில் அவர் என்ன சொல்கிறதுன்னா, அந்த மாதிரியான ஒரு நான் முன்னே சொன்ன மாதிரி இந்த வயசான சமூகத்துங்களுடைய நல்ல அனுபவமானவங்களுடைய ஆதரவை வச்சு இந்த சமூகத்தை கட்டமைச்சு அதில் எப்படி தகவல் பரிமாற்றம் பண்ணிக்கிறது, அதுக்கப்புறம் ஒரு தீர்வை ஏற்படுத்துறது, அந்த தீர்வில் மக்களுக்கு எல்லா விதமான வசதிகளும் எல்லா விதமான ஒரு சௌகரியங்களும் போய் சேரணும், அதில் இந்த தப்பானவங்க பணம் சம்பாதிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் அவர் சொல்லியிருந்தார். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் நான் அந்த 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 சமூகம், அந்த கட்டமைப்பு, அந்த நெட்வொர்க் என்னைய வந்து ஆப்ரேட் பண்ணும்போது நான் முதல்ல வெளியிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, அந்த இந்த யூபிஐ கொண்டு வரணும். அந்த யூபிஐ கொண்டு வரணும்னு நான் சொல்லலை. நான் சொன்னது என்னன்னா, இன்டர்நெட் பேங்கிங் மாதிரி ஒரு ஆன்லைன் சிஸ்டம் இருக்கணும். அந்த ஆன்லைன் சிஸ்டம் மூலமாக பணத்தை ஒருத்தருடைய வங்கி கணக்கு வந்து இன்னொருத்தருடைய வங்கி கணக்கு கொண்டு போகணும். அது எல்லாம் அந்த ஸ்வைப்பிங், ஏடிஎம் கார்டு ஸ்வைப்பிங் பண்ணுறதா இருக்கட்டும் அல்லது இன்டர்நெட் பேங்கிங்காக இருக்கட்டும், அதை என்ன மேம்படுத்தணும் அப்படின்னு ஒரு கருத்துக்களை சொல்லியிருந்தேன். ஆனால் அந்த கருத்து, நான் சொன்ன கருத்துக்கள் மூலமாக தான் மாற்றங்கள் மத்திய அரசு கொண்டு வந்தது அப்படிங்கிறத நான் சொல்ல மாட்டேன். அது ஏன் நான் என்னென்னா எல்லாமே சீக்ரெட் தான். எல்லாமே என்னென்னா ஒரு வெளிப்பாடு தன்மை இருக்கும். ஆனால் பட்டு இது ஏற்கனவே நான் அதாவது என்னுடைய யோசனைகள் மூலமாக உருவாக்கப்பட்ட கட்டமைப்பை போய் நோண்டுற மாதிரி அதை உடச்சி பார்க்குற மாதிரிலாம் எதுவுமே வந்து பண்ண முடியாது. வேணும்னா நீங்கள் ஒரு சிஸ்டத்தை க்ரியேட் பண்ணுங்கள். அப்புறம் அதில் பிரச்சனை இருந்ததுன்னா நீங்கள் ஒரு சிஸ்டத்தை க்ரியேட் பண்ணுங்கள், அதில் ஒரு நல்ல விஷயத்த சொல்லுங்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய விஷயமும். என்னுடைய விஷயம், என்னுடைய கருத்து எல்லாம் பார்த்துட்டோம்னா அப்படியே அவர் விஜயகாந்த் அவர்களுடைய இது மாதிரியே தான். எப்படின்னா அவருடைய கருத்துக்கள், அவருடைய கொள்கைகளுக்கு நான் அப்படின்னு நேர்மறையாக நான் என்ன ஆகும்னா ஒத்து போகும். அது என்னென்னா அவரும் என்ன நினைப்பாருன்னா, நான் ஒரு நல்லா சாப்பாடு சாப்பிட்றேன்னா என் கூட இருக்கிறவங்களும் நல்லா சாப்பாடு சாப்பிடணும், அதே சாப்பாடு சாப்பிட்ணும், அதே ஊட்டச்சத்து எடுத்துக்கணும். நான் எனக்கு ஒரு பூஸ்ட் கொடுத்தீங்கன்னா அந்த அவங்களுக்கும் பூஸ்ட் கொடுங்க, எல்லாருக்கும் பூஸ்ட் கொடுங்க, எனக்கும் அந்த பூஸ்ட்டில் போர்ன்விட்டா கொடுங்க அப்படின்னு சொன்னவர் அவர் விஜயகாந்த். ஆனால் என்னென்னா அவர் ஒரு சாதிக்க முடியாதமாக இப்போ போயிட்டார். அவர் ஏதாவது அரசியல் ரீதியாக ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு 234 தொகுதியில் ஒரு 120, 130, 140 தொகுதியில் ஜெயிச்சு அவர் முதல்வராக உட்காந்துருந்தாருன்னா அது வேறு விதமாக போயிருந்திருக்கும். ஆனால் அவர்களுடைய புதல்வர்கள் 2 பேரும் இப்போ இருக்கிறாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு வரும்போது அவங்க பயன்படுத்துவாங்க. ஆனால் அது வரைக்கும் அவங்க காத்திருப்பாங்க. அந்த என்ன சொல்கிறதுன்னா இதில் குறிப்பாக அவர் அந்த நெட்வொர்க்கு, அந்த என்ன சொல்கிறது வலையமைப்பு அவர் கட்டமைச்சதே திமுகவை ஒட்டு மொத்தமாக அழிக்கிறதுக்காக தான். ஆனால் அவர் கட்டமைச்சு கொடுத்த அதே வேகத்தில் அதில் சொல்லியிருக்கிற விஷயங்களை நான் அப்படியே பின்பற்றி நான் என்னுடைய கருத்துக்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன்.
இந்நேரம் திமுகனுடைய தலைமையாக இருக்கக்கூடிய கருணாநிதி குடும்பம் மொத்தமாக என்னன்னா பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு போயிருந்திருக்கும். அவ்வளோ நிலைமைக்கு நம்ம கொண்டு போய் தள்ளிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஒரு மனிதாபிமானம் இல்லாத நபராக போயிடுவோம் அப்படின்னு தான் பிரச்சனைகள் தீரணும். பிரச்சனை ஏன்னா இன்றைக்கி எனக்கு மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்னுடைய நான் ஒரு முதல்வர் உதவி மையத்தில் நான் ஒரு அழைப்பு பேசி அவர் என்னுடைய குறைகளை சொல்கிறேன்னா அதை அவர் நிவர்த்தி பண்ணி வைக்கிறார் அப்படின்னா நான் அவரை அழிக்கணும்னு நான் நினைக்கல, நான் யாரையும் அழிக்கணும்னு நான் நினைக்கல. ஆனால் என்னென்னா அந்த அரசியல் அமைப்புக்குள்ளார அரசியல் கட்சிகள்லாம் நடத்துகிறவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அழிச்சிக்கணும், அதாவது எதிர்கட்சியாக இருக்கிறவங்களாம் அழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் எனக்கு அந்த ஒரு விஷயத்தில் உடன்பாடு இல்லை. அதை நான் சொல்லும்போது என்னென்னா அந்த அவர் விஜயகாந்தனுடைய ஆதரவாளர்கள் அந்த வலை அமைப்பில் இருக்கிறவங்க என்ன பண்ணாங்கன்னா, சரி உங்கள் விருப்பம் போல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் பண்ணாங்க. ஆனால் நான் அது படிப்படியாக அப்படியே ஒவ்வொன்றா ஒவ்வொரு ஆய்வு கருத்துக்களையும் எடுத்து நடத்த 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 என்ன ஆச்சுன்னா திமுக கட்சியினுடைய வீழ்ச்சி அப்படிங்கிறது பெரிய அளவில் வந்துருச்சு. இப்போ அதுக்கு நான் காரணம் கிடையாது. ஏன்னா நான் வெளியிட்ட கருத்துக்கள் எப்படின்னா, இந்த மாரிதாஸ் அப்புறம் கிஷோர்னு ஒருத்தர் இருக்கிறாரு அவர், அப்புறம் இன்னும் சில பேர் என்னன்னா அவங்களுக்கு அது காரணம் முற்றிலும் உண்மையான காரணம் மூல காரணம் திமுக கட்சி தான், கருணாநிதி தலைமை குடும்பம் தான் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் அவங்க இருந்தனால என்னுடைய கருத்துக்களை பயன்படுத்தி அவங்க எப்படி என்னுடைய கருத்துக்களை அவங்க பார்ப்பாங்க, அவங்களும் ஆய்வு செய்வாங்க, தகவல்லாம் எடுத்து பார்ப்பாங்க. ஆனால் அவங்க என்ன நினச்சாங்கன்னா அது திமுக கட்சி தான் எல்லாம் காரணம், அந்த திமுக தலைமை குடும்பத்தை அழிக்கணும் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் எனக்கு கண்ணோட்டமே வேறு. எனக்கு நான் ஏற்கனவே சொன்னதான், எனக்கு இந்த அரசியல்னு வந்துட்டோம்னா அதில் ஏற்கனவே இருக்கிற பிரச்சனையை தீர்க்க தான் நான் பார்ப்பேன், எவனையும் அழிக்க நான் பார்க்க மாட்டேன். ஏன்னா அழிச்சிட்டோம்னா அந்த இடத்துல மறுபடியும் ஒரு புதிய நபரை கொண்டு வரதுக்கு, அல்லது ஒரு புதிய ஒரு கட்சியை கொண்டு வரதுக்கோ, அல்லது ஒரு புதிய ஒரு அமைப்பை கொண்டு வரதுக்கோ அது பெரிய தலைவலி ஆயிரும். அப்போ நம்ம அதில் இத்தனை காலம் அந்த திமுக கட்சியில் இருக்கிறவங்களெல்லாம் காப்பாற்றி கொண்டு வந்திருக்கிறாங்களே, அப்போ அந்த திமுக கட்சியில் இருக்கிறவங்களாம் தப்பிச்சு பொழைச்சி வந்திருக்காங்களா? முன்னாடி காலத்தில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இறந்துக்கிட்டு இருந்தவங்களாம் இப்போ அவங்க இறப்பு நிறுத்தி என்ன சொல்கிறது, ஒரு சம்மந்தம் இல்லாத தேவையில்லாத இறப்புகளை தவிர்த்து இன்றைக்கி அந்த கட்சி மூலமாக அவங்க உயிர் பிச்சு வந்திருக்கிறாங்களா, ஏதோ ஒரு வழியில் ஒரு வகையில் அவங்க வந்திருக்கிறதுனாலும் அவங்கள நம்ம என்ன பண்ணலாம்னா இதுக்கப்புறம் நம்ம அவங்கள மேம்படுத்தலாம், திருத்தலாம் கண்டிப்பாக. ஏன்னா இன்றைக்கி இவர் பார்த்துட்டிங்கன்னா மு.க. ஸ்டாலின் அவர்கள் பார்த்துட்டிங்கன்னா, நான் ஒரு ஆய்வு செஞ்சு நான் கொடுத்துருக்கேன், அந்த ஒரு தகவல் கொடுக்குறேன் அப்படின்னா அந்த ஆய்வு தகவலை அவர் சோதனை பண்ணி பார்க்குறாரு, பார்த்து அது ஆய்வு செய்யப்பட்டது தான், அது நடைமுறைக்கு உகந்தது தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் உறுதி பண்ணிவிட்டு அப்புறம் அவர் எடுத்து பார்க்குறாரு. அதே தான் மத்திய அரசும் பண்ணுது. ஆனால் ஸ்டாலின் அவர்கள் சில இடங்கள்ல எப்படின்னா, இப்போ நான் கொடுக்குற தகவல்னா அதை அப்படியே அமல்படுத்துகிற விதமும் உண்டு. அதுவும் நல்லா வரவேற்புக்குரியதான். ஏன்னா என்னுடைய ஆய்வு கருத்துக்கள் எல்லாமே 100% நல்லது மட்டுமே கொண்டு இருக்கிறது தான், யாரையுமே எந்த விதத்துலையும் பாதிக்காது. அந்த மாதிரியான ஒரு நிலமை வந்தனால என்னாச்சுன்னா, எனக்கு திமுக கட்சியினுடைய தலைமை குடும்பத்தை, அதுவும் இல்லாமல் திமுக கட்சியினுடைய ஆதரவாளர்களே எவ்வளோ ஒரு 1 லட்சம் பேரோ 1.5 லட்சம் பேரோ என்னுடைய அந்த REAL CONFIDENCE சொல்கிற அந்த ஒரு குழுவில் இருக்கிறாங்க. அவங்க எப்படின்னா, என்ன சொன்னாலும் அவங்ககிட்ட ஒரு வேலையை கொடுத்தோம்னா உடனே அதை போய் செஞ்சுட்டு வந்துடுறாங்க. என்கிட்ட எந்த மறுப்பும் சொல்கிறது கிடையாது. அதில் இதை மாற்றலாமா, அதை செய்யலாமா, இது இப்படி பண்ணலாமா, இந்த மாதிரியான ஒரு என்ன சொல்கிறது ஒரு மாற்று கருத்தை தெரிவிக்கிறது கூட கிடையாது. உடனே அவங்க போய் செஞ்சுட்டு வந்துடுறாங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயமும் அவங்கக்கிட்ட இருக்குது. அப்படி அந்த மாதிரி இருக்கிற ஒரு அமைப்பில் நம்ம என்ன சொல்கிறதுன்னா, அவங்க என்னையும் வந்து எப்படின்னா ஒரு உயர்ந்த மனிதனாக பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ நல்லவர்களும் அதில் இருக்கிறாங்க. இப்போ அந்த நல்லவர்கள் அந்த திமுக கட்சியில் இருக்கிறாங்க அப்படின்னா, இப்போ திமுக கட்சியில் இருக்கிற அழுக்கையும் நம்ம நீக்க வேண்டியதாக இருக்குது. அரசியல் ஒரு சாக்கடை அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த சாக்கடையை சுத்தம் பண்ணுற வேலையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு தான் நான் நினச்சேன். இதனால தான் என்ன ஆச்சுன்னா, அவர் விஜயகாந்த் அவர்களுடைய கோட்பாட்டுக்கும் கருத்துக்களுக்கும் கொள்கைகளுக்கும் எனக்கும் ஒரு சிறு வேறுபாடு வந்துருச்சு. அதனால் என்னாச்சுன்னா, இடையில சில காலம் ஒரு மனக்கசப்புனால எந்த ஒரு தகவலும் கிடைக்காம இருந்தது. ஆனால் நான் என்னென்னா, முன்கூட்டியே அந்த ஆய்வுகளை, ஆராய்ச்சிகளை, சமூகத்தில் உள்ள குழப்பத்துக்கான ஆராய்ச்சிகளை நான் தொடங்கிட்டதுனால அடுத்தடுத்தது என்னாச்சுன்னா, இவங்க மனக்கசப்புனால அந்த என்ன சொல்கிறது, என்னுடைய குழுவில் இருந்தவங்க கொஞ்சம் விலகுனாலும் என்னுடைய ஆய்வு கருத்துக்கள் அடுத்தடுத்த இதை நோக்கி அது ஒரு தொடர்ச்சியாக போகிற அந்த பயண பாதையை என்ன சொல்கிறது, நிறுத்தணுங்கிற அவசியம் இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு மனுஷனை நம்ம கண்டிப்பாக நம்ம பாராட்டி ஆகணும், தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களை. ஏன்னா அவர் சத்தம் இல்லாமல் பல ஒரு என்ன சொல்கிறதுன்னா, அது நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாது. அது அந்த அளவுக்கான ஒரு என்ன சொல்கிறது சிக்கல் பிடிச்ச வேலையாக இருக்கும். அது எப்படின்னா, அவர் ஒரு மெசேஜை சொல்லணும் அப்படின்னு அங்கே நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இந்த மாதிரி குழப்பம் தவறு இது நடக்குது அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா, அது ஒரு என்ன சொல்ல, ஒரு உயிரினத்தோடைய உடம்புல ஒரு டிவைஸ் மாதிரி இதெல்லாம் வச்சு அனுப்பிச்சி ஒரு அலர்ட்டை, என்னோடய மொபைலில் ஒரு அலர்ட்டை ஏற்படுத்தி அந்த அலர்ட் மூலமாக அந்த மெசேஜ் கொடுக்குற மாதிரியான இதெல்லாம் வச்சுருக்குறாங்க. அந்த ஒரு கீரியாக இருக்கட்டும், அல்லது ஒரு முயலாக இருக்கட்டும், அல்லது ஒரு பாம்பாக இருக்கட்டும், அதெல்லாமே வச்சு அனுப்புகிறாங்க. ஏன்னா அது என்ன சொல்கிறதுன்னா, பல கிலோமீட்டர்களை தாண்டி எந்த இடத்துக்கு போகணும், அதுக்கும் பயிற்சி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கும் பயிற்சி கொடுத்து அதை என்ன சொல்கிறது, ஒன்றா ஏன் நான் இருக்கிற இடத்துக்கு பக்கத்து இடமா இருக்கும், ஊராக இருக்கும். அப்படி இல்லைன்னா அது ஒரு 200-300 கிலோமீட்டர் இல்லை 1000 கிலோமீட்டர் தாண்டி கூட இருக்கலாம். ஆனால் அந்த மாதிரிலாம் ஒரு விஷயத்த பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த என்ன சொல்கிறது, அந்த உயிரினத்துக்கு முதல்ல ஒரு இது கொடுக்கணும். ட்ரோன் மூலமாகவும் அனுப்புகிறாங்க மெசேஜு. இந்த மாதிரி ஏகப்பட்ட டெக்னாலஜிலாம் வந்து இன்னும் ரொம்ப மூளையில் கசக்கி பயங்கரமாக பயன்படுத்துகிறாங்க. யார் எந்த ஒரு இதுலேயும் பதிவாகாத மாதிரி அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஸோ அதனால் என்னன்னா, நம்ம நாட்டில் அதை ஒரு நல்லதுக்காக அவர் பயன்படுத்திட்டு இறந்துட்டார். நீங்கள் ஒரு விஜயகாந்த் மாதிரி யாரும் நீங்கள் ஒரு இறப்பை தேடி போகாதீங்க. நீங்கள் உங்களுடைய ஒரு நீங்கள் சொல்கிற விஷயம் ஒரு நல்ல விஷயமா இருக்குது அப்படின்னா அது நாளைக்கு பல தலைமுறைகளுக்கு போகணும். நீங்கள் ஒரு இவர் மாதிரி விஜயகாந்த் மாதிரி ஒரு தேமுதிக அப்படிங்கிற கட்சியில் நீங்கள் ஒரு தொடங்கிட்டீங்க அப்படின்னா அந்த கட்சியினுடைய பெயரை ஒரு முன்னோக்கி செல்கிற வரைக்கும் நீங்கள் ஒரு வெளிப்பாட்டுத்தன்மையோட உங்களை நீங்கள் காமிச்சிக்கோங்க. ஏன்னா நீங்கள் உங்களை வெளிப்பாட்டுத்தன்மையோட காமிச்சிட்டா மட்டும்தான் இது எங்கேருந்து தொடங்குது அப்படிங்கிற விஷயமே நம்மளால் ஒரு உறுதியாக சொல்ல முடியும். இல்லை அப்படின்னா எங்கே இருந்தும் நம்மளால் ஒரு சரியான விஷயத்தை கண்டுபிடிக்க முடியாது. நம்ம யாருன்னு நம்ம சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு திரைத்துறையிலேருந்து அதுவும் தமிழ் திரைப்படங்களில் மட்டும் நடித்து அதுக்கப்புறம் எவ்வளோ ஒரு கட்டத்தில் தமிழ் திரைத்துறை வீழ்ச்சி அடைய போகுது, மிகுந்த ஒரு கடனுக்குள்ளாயிடுச்சு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தபோது அவர் அந்த கலை நிகழ்ச்சிகளை சிங்கப்பூரில் மலேசியாவில் நம்ம ஏற்பாடு பண்ணி அதுக்கான ஒரு யோசனையை சொல்லி அதில் அவர் என்ன சொல்கிறது, அவர் எப்படி ஒரு திட்டம் போட்டாரோ யோசனை பண்ணாரோ அதே மாதிரி அந்த ஒரு நிகழ்ச்சியில் பணம் நிறையா வருவாயை ஈட்டி அந்த திரை மன்னிக்கணும், அதாவது நடிகர் சங்கத்தினுடைய கடனை அடைச்சார். அதில் எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? நம்ம அந்த விஷயத்தில் நாமெல்லாம் பண்ணணும்னா அங்கே போய் நம்ம கலை நிகழ்ச்சி நடத்துறதுக்கு நம்ம செலவு பண்ணணும். அப்புறம் அங்கே வருமானம் வருமா அப்படிங்கிறது ரெண்டாவது நம்ம யோசிக்கணும். வருமானம் வராமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரும். இதையெல்லாம் தாண்டி அவரோட யோசனை அங்கே வெற்றி அடைஞ்சது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு என்ன சொல்கிறது, அவ்வளோ ஒரு டெக்னாலஜிக்கல் மைண்ட் செட், அந்த பிரெயின் அவருக்கு இருந்திருக்கும். ஸோ அதனால் நம்ம என்னென்னா கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதருமே நம்ம சுற்றி என்ன சொல்கிறதுனா தீயவர்கள், கயவர்கள், கெட்டவர்கள் அவங்க கூடயே நம்ம அனுசரித்து சகிச்சுக்கிட்டு நம்ம வாழணுங்கிற ஒரு நிலையில் நம்ம இல்லாமல் நம்ம எப்படின்னா அந்த சூழ்நிலை எப்படி இருக்குது, அந்த சூழ்நிலையில் நம்ம எல்லா பிரச்சனைகளையும் எல்லா கவலைகளையும் எல்லா சிக்கல்களையும் நம்ம தீர்த்து நம்ம சமூகத்துக்கு அடுத்த தலைமுறைக்கு ஒரு நல்ல சமூகத்தை கொடுப்போம் அப்படிங்கிறத யோசிக்கணும். நம்ம தனி மனிதனாக இருந்தாலும் எத்தனை எத்தனை எல்லாருமே தனி மனிதர்கள் தான். நம்ம ஒரு கூட்டமாக சேர்ந்து நம்ம போதையில் போகிறதுனாலலாம் நம்ம வாழ்க்கை சீரழியுது. ஆனால் நம்ம அதை போதையில் போகிறதுக்கு முன்னாடி விஜயகாந்த் மாதிரி நம்ம ஒரு சமூகத்தை கட்டமைச்சு கொடுத்துட்டு தான் நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம துறக்கணும் அல்லது இறக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த காணொலி கண்டிப்பாக உங்களுக்கு என்ன சொல்கிறதுனா, என்னுடைய இந்த REAL CONFIDENCE அப்படிங்கிற தலைப்பில் PART 4 என்னுடைய இந்த ஒரு என்ன சொல்கிறது, இந்த ஒரு சமூகம், இந்த ஒரு சங்கம், இந்த ஒரு கூட்டமைப்பு, இந்த வலை இயக்கம், வலையமைப்பு உருவானதுக்கான காரணம் இதெல்லாம் வந்து நான் சொல்லணும் அப்படின்னு மனசில் ரொம்ப நாளாக தோணிச்சிட்டு இருந்தது. அதை சொல்கிறதுக்காக இந்த காணொலி நான் பதிவு பண்ணேன். ஆனால் எப்படின்னா, இந்த ஒரு வலையமைப்பை நம்ம விஜயகாந்த் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு எடுத்து அதை நோண்ட நோண்ட தோண்ட தோண்ட தான் நமக்கு என்ன ஆகும்னா, இது எப்படி செயல்படுது அப்படிங்கிறது தெரியும். இன்னொன்று, எனக்கு தகவல் கிடைக்கிறது, நான் தீர்வுகள் எடுக்கிறது எல்லாத்தையும் பிடிக்க முடியும். அதனால் என்ன சொல்கிறதுன்னா, நீங்கள் இப்போ இது நாள் வரைக்கும் ஒரு 5 கோடி 10 கோடி நீங்கள் செலவு பண்ணி இது எப்படி ஆரம்பித்தாங்க, எப்படி இதெல்லாம் வந்து சரியான நம்மக்கிட்ட இருக்க தகவல்லாம் எடுத்து எப்படி சொல்லி இதுக்கு ஒரு தீர்வு சொல்கிறாரு, அரசியலமைப்பு மாற்றம்லாம் எப்படி கொண்டு வராரு அப்படின்னு பல பேர், சில பேராக பல பேராக அதை தேடிட்டு இருப்பீங்க தெரியுங்களா? நீங்கள் விஜயகாந்த் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு தோண்டுங்க. அவர் என்னென்ன சொல்லி வச்சிருந்தாரு, பேசினார், அதை நீங்கள் கொஞ்சம் உற்று நோக்கி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னாவே என்னுடைய நெட்வொர்க் எப்படி செயல்படுதுன்னு தெரிஞ்சு போயிடும். எப்படி என்ன சொல்கிறதுனா, ஒரு பிரச்சனை நான் தீர்வு சொல்கிறேன் அப்படிங்கிற விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு அப்படியே கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கும். என்னடா இவன் பாட்டுக்கு ஏதோ ஒன்று சொல்கிறான், இப்படியெல்லாம் வந்து நடந்திருக்குமா நடைமுறையில் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து உங்களுக்கு தோணும். ஆனால் அது நீங்கள் என்ன சொல்கிறது, நடைமுறையில் நீங்கள் ஒரு குரூப் வச்சு, ஒரு குழு வச்சு அதுலேருந்து நீங்கள் அது யாருக்கும் தெரியாத மாதிரி இது மாதிரியான நான் என்னெல்லாம் பண்ணோம் அதை நீங்கள் பண்ணால் தான் வந்து உங்களுக்கு அது புரியும். அதை நடைமுறையில் பார்க்காத வரைக்கும் அது உங்களுக்கு எதுவுமே எது சொன்னாலும் வந்து ஒரு கற்பனையாக கதையாக தான் இருக்கும். அதனால் இதை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கே எனக்கு கொஞ்சம் தயக்கமாக தான் இருக்குது. இதை எப்படி நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ அதை பொறுத்து நீங்கள் லைக் பண்ணுறதா அல்லது கமெண்ட் பண்ணுறதா அல்லது ஷேர் பண்ணுறதா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு எங்கேயாவது என்ன சொல்கிறது, மனிதர்கள் சிக்கலில் மாட்டியிருக்கிறாங்க, பிரச்சனையில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம எப்படி உதவி செய்யலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னோட இந்த காணொலியை நீங்கள் அனுப்பி அவங்கள பார்க்க சொல்லுங்கள். கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த காணொலியை நீங்கள் பார்த்தாலும் சரி, வேறு எந்த காணொலியை பார்த்தாலும் சரி, உங்களுக்கு காணொலி காணொலி தான். அதில் இருக்கிற மையக்கரு மையக்கரு தான், விஷயம் விஷயந்தான். அந்த விஷயத்தை கேட்டிங்கன்னா உங்களுக்கு புதிய யோசனை வரும். புதிய யோசனை வரும்போது சமூகத்தில் இருக்கிற பழைய நிரந்தரமாக இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து ஒரு என்ன சொல்கிறது, அதுக்கு தீர்வுகள் ஏற்படும். ஒரு நல்ல ஒரு அமைதியான சமூகம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.